நாடு ஃபுல்லா கலவரத்தை ஏற்படுத்துற ஒரு கதையில நடிச்ச விதார்த் அண்ட் வாணிபோஜன் ரெண்டு பேரையுமே கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது ரொம்ப பெரிய பரபரப்பையே உண்டாக்கியிருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி விதார்த் வாணிபோஜன் நடிப்புல உருவான அஞ்சாமை அப்படின்ற படம் ரிலீஸ் ஆனது. இந்த படம் விமர்சனம் ரீதியா நல்ல ஒரு பாராட்டை வாங்கிட்டு இருக்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். தமிழ்நாட்டில் இருக்க பெரும்பாலான அரசியல் கட்சிகள் நீட் தேர்வை எதிர்த்துட்டு இருக்க நிலைமையில நீட் நீட் எக்ஸாம் வேண்டாம் அப்படின்ற கதையம்சம் கொண்ட இந்த படத்துல நீட் தேர்வால மாணவர்கள் எப்படியெல்லாம் பாதிக்கப்படுறாங்க, எளிய மாணவர்கள் மருத்துவம் படிக்கிறதுக்கு எந்த அளவுக்கு முடியாம போகுது அப்படின்னு மையமா வச்சு இந்த ஒரு கதை எடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில ஒரு பக்கம் இந்த படத்துக்கு பாராட்டுகள் குவிஞ்சிட்டு இருந்தாலும் சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்துல அஞ்சாமை படத்தின் மேல புகாரும் அளிக்கப்பட்டிருக்கு. நீட் தேர்வை தடுக்கிற வகையில அஞ்சாமை கதை உருவாக்கப்பட்டிருக்கிறதாவும் இதுக்கு நாடு ஃபுல்லா கலவரத்தை ஏற்படுத்துற வகையில காட்சிகள் இந்த படத்துல இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த ஒரு கம்ப்ளைண்ட்ல சொல்லியிருக்காங்க. அதனால படத்தினுடைய ப்ரொடியூசர், டைரக்டர் விதார்த், வாணிபோஜன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லார் மேலையும் இவங்களை ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ புகாரும் அளிக்கப்பட்டிருக்கு. இவங்க மேல ஆக்ஷன் எடுக்கப்படுமா இல்லையா அப்படின்றது நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆக்டர் விஜயோட பர்த்டே இன்னும் ஒரு வாரத்துல வரப்போகுது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒண்ணுதான். அதுவும் அவருக்கு ஒரு புதிய வாழ்க்கை, புதிய ஆரம்பம் தொடங்க இருக்கிறதா ஆக்ட்ரஸ் லைலா சொல்லியிருக்கிறது இப்போ மிகப்பெரிய எதிர்பார்ப்பையே உண்டாக்கியிருக்கு. ஆக்ட்ரஸ் லைலா டூ தௌசண்ட்ல ரொம்பவே பாப்புலரான நடிகையா தமிழ் சினிமாவில் வலம் வந்தாங்க. விஜய் கூட ஒரு படத்துல கூட இணைஞ்சு நடிக்கல அப்படின்னாலும் உன்னை நினைத்து அப்படின்ற படத்துல விஜய் லைலா சேர்ந்து நடிக்க இருக்கிறதா ஒரு போட்டோ ஷூட் கூட வெளியாச்சு. ஆனா ஒரு சில காரணங்களால இந்த படத்துல இருந்து விலகிட்டாங்க. அதுக்கப்புறமா தான் இந்த படத்துல சூர்யா நடிச்சாரு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிலைமையில தளபதி விஜய் நடிச்சிட்டு இருக்க கோட் படத்துல ஒரு முக்கியமான கேரக்டர்ல நடிச்சிருக்க லைலா இந்த படம் குறித்த முக்கிய தகவல்கள், தன்னோட கேரக்டர் என்ன, விஜயோட இருக்கிற காம்பினேஷன் காட்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்களை பத்தி ரிவீல் பண்ணிருக்காங்க. அதுவும் இந்த வருஷம் அவரோட அரசியல் கட்சியை தொடங்கின நிலையில அவருக்கு ஒரு புதிய வாழ்க்கை, புதிய அத்தியாயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதுக்காக வாழ்த்துக்கள் கூட தெரிவிச்சிருக்காங்களாம். அதுவும் உன்னை நினைத்து படத்துக்காக போட்டோஷூட் எடுக்கும் போது அவர் எப்படி இருந்தாரோ அதே மாதிரி தான் இப்பவும் இருக்காரு, எந்த ஒரு மாற்றமுமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இதுதான் சோசியல் மீடியால ரொம்பவே ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா விஜய் டிவியில பாப்புலரா ஒருத்தர் இருக்காரு. அவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா பாலா தான். அரசியலுக்கு வர இருக்கிறதாவும் விஜயோட தமிழக வெற்றி கழகத்துல இணைய இருக்கிறதாவும் செய்திகள் வெளியாயிட்டு இருக்கு.
விஜய் கூப்பிட்டா கூட அரசியலுக்கு நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாலா சொல்லியிருக்காரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற ஒரு அரசியல் கட்சியை தளபதி விஜய் தொடங்கினாரு. இப்போ கட்சிக்கு உறுப்பினர் சேர்க்கிற பணி அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் வேக வேகமா நடந்துட்டு இருக்கு. இன்னும் ஒரு சில மாசங்கள்ல தீவிரமா அரசியல் களத்துல வருவாரு அப்படின்னு சொல்லப்பட்டு இருக்க இந்த ஒரு நிலைமையில தான் விஜயோட அரசியல் கட்சி வெளியானதுல இருந்து எந்த ஒரு திரை உலக பிரபலங்களும் இவரோட கட்சியில இணையறத இதுவரை அறிவிக்கல. ஆனா இப்போ வந்துட்டு Raghava Lawrence, Vijay T V K P Y Bala இவங்க வந்துட்டு இணைய போறாங்க அப்படின்றது சோசியல் மீடியால ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்க விஷயமா இருக்கு. இந்த வதந்திக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற விதமா பாலா ரீசெண்டா ஒரு பேட்டியில என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எனக்கு போதிய அரசியல் அறிவுலாம் இல்ல, தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் என்ன அரசியலுக்கு கூப்பிட்டாலும் நான் வரமாட்டேன், மற்றவங்களுக்கு நான் செய்யற உதவிகள் என்னோட கல்யாணத்துக்கு அப்புறமும் தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. விஜய் சேதுபதியோட ஐம்பதாவது படம் அப்படின்ற அடையாளத்தோட வெளியான மகாராஜா படம் ரசிகர்கள் மத்தியில ரொம்ப பெரிய வரவேற்பை வாங்கிட்டு இருக்குது. அதுவும் இந்த முதல் நாள்ல ஓபனிங் பண்ணது மூணாவது படம் இந்த வருஷத்துல அப்படின்னு பாராட்டுக்கும் பெற்றிருக்கு இந்த படம். தமிழ் சினிமாவில டாப் ஆக்டரா இருக்கிற விஜய் சேதுபதியோட நடிப்புல நித்திலன் சுவாமிநாதனோட டைரக்ஷன்ல வெளியான படம் தான் மகாராஜா. ஆக்ட்ரஸ் இல்லாத இந்த படத்துல விஜய் சேதுபதியோட நட்டி நட்ராஜ், அனுராக் காஷ்யப் அப்படின்னு சொல்லிட்டு பல பேரும் நடிச்சிருக்காங்க. இந்த ஒரு படம் விமர்சன ரீதியா நல்ல ஒரு வரவேற்பை வாங்கிட்டு இருக்க படம் அப்படின்னு சொன்னாலும் பெரிய ஓபனிங் பெற்ற மூன்றாவது படமா மாறி இருக்கு. ஆக்ஷன் த்ரில்லர் பாணியில உருவான இந்த படத்துல நேர்மையான விமர்சனங்கள் கிடைச்சாலும் முதல் நாள் வசூலுக்கு முக்கிய காரணமாவே அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஹிந்தில வெளியாகாத மகாராஜா படம் தமிழ் அண்ட் தெலுங்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு லாங்குவேஜஸ்லயும் வெளியாயிருக்கு. கிட்டத்தட்ட ஃபர்ஸ்ட் நாள்ல மட்டும் நாலு புள்ளி ஐம்பது கோடியை வசூல் செஞ்ச படம் இன்னைக்கும் நாளைக்கும் வந்துட்டு ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பை உண்டாக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இப்போ வார விடுமுறை இல்லை, அதனால கண்டிப்பா நாளைக்கு இந்த படத்தினுடைய வசூல் எவ்வளோ அப்படின்றது தெரிஞ்சிடும். அஜித் நடிச்சிட்டு இருக்க விடாமுயற்சி படத்தினுடைய ஷூட்டிங் ஒரு வருஷத்துக்கு மேல நடந்துட்டு இருக்க நிலையில இப்போ இந்த படத்தினுடைய அடுத்த கட்ட ஷூட்டிங் எப்போ அப்படின்னு உறுதியான தகவல் வெளியாகல. அதனால அஜித்தோட ஃபேன்ஸ் எல்லாமே ரொம்பவே ஷாக்கிங்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்தினுடைய ஷூட்டிங் திடீர்னு நிறுத்தப்பட்டதுக்கு பல காரணம் இருந்தாலும் அஜித்தோட ஃபேன்ஸ் எல்லாம் இந்த படத்தை ரொம்ப பெரிய அளவு எதிர்பார்த்ததால சீக்கிரமாவே இந்த படத்தை முடிச்சு ரிலீஸ் செய்யணும் அப்படின்னு படக்குழு திட்டமிட்டிருக்காங்களாம். ஆனா எல்லா வதந்திகளையும் அடிச்சு நொறுக்கிற வகையில இந்த படத்தினுடைய முக்கிய கேரக்டர் நடிச்சிட்டு இருக்க ஆக்ஷன் கிங் அர்ஜுன் இப்போ ஒரு புதிய அப்டேட்டை கொடுத்திருக்காரு. இதுபடி இந்த மாசம் இந்த படத்தினுடைய ஷூட்டிங் அஜர்பைஜான்ல தொடங்க இருக்கிறதாவும் இன்னும் இருபதுல இருந்து முப்பது சதவிகிதம் ஷூட்டிங் தான் இருக்கு. தமிழ் சினிமாவில இது ஒரு வித்தியாசமான படமா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுவும் தீபாவளிக்கு இந்த படத்தை ரிலீஸ் பண்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி இருக்கிறது அஜித்தோட ஃபேன்ஸுக்கு ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பையும் உண்டாக்கியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அஜித், அர்ஜுன், த்ரிஷா, ரெஜினா, ஆரவ் அப்படின்னு சொல்லிட்டு பல பேரும் நடிச்சிருக்க விடாமுயற்சி படத்தை லைக்கா நிறுவனம் தான் ப்ரொடியூஸ் பண்றாங்க.